மறந்துடுறேன். எத்தனை திடீர்னு வரும்போது எவ்வளவு வேஸ்ட் ஆகுது சாப்பாடெல்லாம்.
பாருங்க பாருங்க நண்பர்களே, சப்பளங்காலு போட்டுக்கிட்டு கவரையும் பக்கத்தில் வச்சுக்கின்னு எப்படி சாப்பிட்டுன்னுக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க.
என்னது? ஏய், எனக்கு கோவம் இருக்குதுடா. அதுக்கு நீ ஃபர்ஸ்டே இன்ஃபார்ம் பண்ணணும், நான் சாப்பாடு எடுத்துன்னு வரலன்னு. செஞ்சு செஞ்சு எவ்வளவு வேஸ்ட் பண்ற நீ.
ஏன் இப்படி கத்தின்னு?
வச்சிருவ ஜம்மு நானு.
பாருங்க, இந்த கொடுமையை எங்கே போய் சொல்லலாம் நீங்களே பாருங்க நண்பர்களே. பார்த்தீங்களா, தட்டு காலி ஆயிடுச்சு பாருங்க.
நீ போய் பேசுறது அழகா தெரிது போ.
நான் பொய் சொன்னேன்னா நீங்களே பாருங்க, இந்த அநியாயத்தை பாருங்க.
நீ போய் தான் சொல்ற, போய் தானே சொல்ற.
மரியாதையாக இப்போ எனக்கு ஒயிட் ரைஸு வீட்டில் செஞ்சு
அப்படியே எதுக்கு அங்க போ.
தரலன்னு வச்சுக்க, மவள அவளைத்தான்.
இப்ப நீ போலன்னு நினைச்சுக்கோ. ஏன் அங்க போ, ஏன்ச்சிங்க போ, ஏஞ்சி போடா, ஏன் கிச்சன் போ, போய் ஸ்டவ் குழம்பு ஆஃப் பண்ணு போ.
மரியாதையாக இப்போ எனக்கு ஒயிட் ரைஸ் தர, வாயெல்லாம் உடச்சிருவண்டி இப்போ நான், தெரிஞ்சுக்கொடி.
ஏய், போய் ஸ்டவ் ஆஃப் பண்ணு போ. ஸ்டவ் ஆஃப் பண்ணு, கொச்சிச்சு பாரு பாரு.
ஆனால் நான் வந்து கடை ஃபுட்டுங்க சாப்பிட்றதில்லன்னு சொல்லி இப்போ திட்டுறதுனால சாம்பார் காலையில் வச்ச சாம்பார் வந்து சூடு பண்ணியிருக்கிறா.
அம்மா விட்டுனே இந்த வீடு.
எனக்குன்னு மட்டும் ஒரு அரை கிளாஸ் அரிசி போட்டு இங்கே பாருங்கள் வேக வச்சுன்னுக்கிறா. அதையும் பாருங்கள் எப்படி வேக வச்சுன்னுக்கிறான்னு. ஏன்னா அவள் இங்கே சாப்பிடும் போது டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இங்கே ஸ்லோ பண்ணி வச்சுட்டு இருக்கிறா.
அப்படியே உன் காசே அப்படி இல்லை, போடா.
இங்கே பாருங்கள்,
காசு இல்ல போ.
இந்த அரிசி வேகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகும் போல், அரை கிளாஸ் அரிசி வேகிறதுக்கு. இவளை என்னங்க பாருங்கள், என்ன பண்ணின்னுக்கிறா பாருங்கள். இதுதான் நண்பர்களே எங்கள் வீட்டில் நடக்குது தினந்தோறும். இந்த காமெடியான வீடியோ
நீ போய் பேசுறடா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அங்கே பாருங்கள், ஹோட்டல் ஃபுட்டு. அவ தான் ஹோட்டலில் தின்னு தின்னு கெட்டு போகிறான்னா, பக்கத்தில் பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி இதுவும் ஒரு அடி வச்சுன்னு பாருங்கள். அது நூடுல்ஸ்.
இன்னைக்கு வாங்கி வச்சுட்டு கதை பேசுற நீ.
நூடுல்ஸ்.
இது டெய்லி போடணும் அப்ப நீ.